ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நாளுமா எல்லோரும் என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா காய் பிரியாணி செஞ்சுருக்கிறாங்க வீட்டில். காய் பிரியாணி, அப்புறம் தயிர், அப்புறம் வந்து நம்ம கடைக்கு போய் வந்து உளுந்த வடை வாங்கிட்டு வந்தேன். இப்போ அவங்கெல்லாம் உள்ளே சாப்பிட்டுருக்குறாங்க. நான் இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன். ஞாயிற்றுக்கிழமை நாள் நீங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? சிக்கன் எடுத்தீங்களா, மட்டன் எடுத்தீங்களா? எதாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நாள் வந்து உங்களுக்கு நல்லா அமையிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். இங்க பாருங்க, இது வந்து நாளைக்கு தான் பொரிச்சு செய்யணும். பூலாம் நிறைய வந்திருக்கு. ஆனால் பாருங்க, மரமே பாருங்க, காம்பவுண்டுக்கு வெளியே இருக்கு. நான் தான் வில்லு மாற வளைச்சி வெளியே வந்து உள்ளுக்குள்ளே வர மாதிரி பண்ணியிருக்கிறேன். இங்கே பாருங்க, குருவிக்கெல்லாம் பாருங்க, குருவிக்கெல்லாம் வந்து அரிசி வச்சிருக்கிறேன் நான் சாப்பிட்றதுக்கு. தண்ணி மூந்து வைக்கிறது தான் மறந்துட்டேன் நான். இங்கே பாருங்க, சாஸ்மிக்கா வரா பாருங்க. இதை இங்கே பாருங்க, சிரிச்சிட்டே வரா பாருங்க சாஸ்மிக்கா. சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? சாப்பிட்டியா இல்லையா? சாப்பிடலையா? சாப்பிட்டியா இல்லையா? ஆய் சொல்லிடுறா உங்களுக்கு. ஆய் சொல்லு, ஆய் சொல்லு, ஆய் சொல்லுமா, சொல்லுமா, ஆய் சொல்லு. இங்க பாருங்க, உள்ள பாருங்க, நல்லா சாப்பிட்டு அவ்வளோதான். சாப்பிட்ட கடைசியில் அப்படியே படுத்துருவா, சூப்பராக படுத்துருவா. இங்க பாருங்க, நல்லா வெத்து வெளுத்து கட்டிட்டு இருக்கிறாங்க. காலையில டைம் என்ன பத்து மணி ஆக போகுது. நல்லா வெட்டி விளாசிட்டு இருக்கிறாங்க பாருங்க. Okay friends.